கிரெடிட் ஸ்கோரை பராமரிக்கும் போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். உங்கள் இஎம்ஐ அல்லது கிரெடிட் நிலுவைத் தொகையை கொடுக்கப்பட்ட தேதிக்கு முன்னே செலுத்துங்க. தாமதமாக பணம் செலுத்துவதை தவிர்க்க ஆட்டோபே ஆப்ஷன் மற்றும் ரிமைண்டர் நோட்டிஃபிகேஷன்களை ஆன் செய்து வச்சுக்கோங்க. உங்கள் இஎம்ஐ மற்றும் நிலுவைத் தொகையை முழுமையாக செலுத்துங்க. பாதியாக கட்டணம் செலுத்துவதை தவிர்க்கணும் அல்லது செலுத்த வேண்டிய குறைந்தபட்ச தொகையை மட்டுமாச்சு செலுத்திடுங்க. கிரெடிட் கார்டு வரம்பிலிருந்து 30% அல்லது அதற்கும் குறைவான பயன்பாட்டை இலக்காக வச்சுக்கோங்க. ஒரே ஒரு கடன் ஆதாரத்தை மட்டுமே நம்புவதை தவிர்த்துடுங்க. தேவைப்படும் போது மட்டும் புதிய கிரெடிட் கார்டுக்கு விண்ணப்பிக்கணும். குறுகிய பல கிரெடிட் கார்டுகள் வாங்குவதும் பயன்படுத்துவதும் மதிப்பெண்ணை எதிர்மறையாக பாதிக்கும். பழைய கடன் கணக்குகளை, குறிப்பாக நீண்ட நாள் கணக்குகளை மூடிருங்க. வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்கள் லோன் ஸ்டேட்மெண்ட்டை சரி பாருங்க. ஏதேனும் முரண்பாடுகள் இருந்தால் உடனடியாக வங்கியை தொடர்பு கொண்டு சரி செய்யுங்க. மற்றவங்க கடனுக்கு கேரண்டி கையொப்பமிடுதல் அல்லது கடன் உத்தரவாதம் ஆகியவற்றில் கவனமாக இருப்பது ரொம்ப அவசியம். ஏன்னா அந்த கடனை வாங்கிய நபர் திரும்பி செலுத்தவில்லைன்னா அல்லது முறையாக செலுத்தாமல் தாமதிச்சாங்கன்னா அது உங்கள் கிரெடிட் ஸ்கோரை கண்டிப்பாக பாதிக்கும்.